அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பு நண்பர்களே, அவங்களோட லக்சம்பர்க் சிட்டியில இருந்து, லக்சம்பர்க் நாடு, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிட்டியில இருந்து ஜும்மா தொழுதுட்டு ஒரு லைவ் நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல பெரு மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் இங்கு ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றிக் கொள்வதற்கான பாக்கியத்தை தந்தான். இது லார்ஜஸ்ட் மில்லே என்ற ஒரு பள்ளிவாசல். உச்சரிப்புகள் பிழையாக இருக்கலாம். இந்த பள்ளிவாசலுடைய இங்கே ஜும்மா நடந்தது. அதற்கு பிறகு மக்கள் இருக்கிற கூட்டத்தை தான் நாங்கள் இங்கே பார்க்கின்றோம். பாருங்கள், வெள்ளிக்கிழமை உலகத்திலே எங்கிருந்தாலும் முஸ்லிம்கள் அந்த ஜும்மா எனும் அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய வேலைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு சென்று விடுவார்கள். அதே போலதான் அது எந்த நாடாக இருந்தாலும், அது ஒரு வெஸ்டர்ன் நாடாக இருக்கலாம் அல்லது இந்தியா, இலங்கை போன்ற நாடுகள், ஒரு ஏழை நாடாக கூட இருக்கலாம். எங்கிருந்தாலும் அந்த மக்கள் அனைத்து வேலைகளையும் விட்டுவிட்டு சுமார் ஒரு மணி நேரமாக இறைவனை துதிப்பதற்காக பள்ளிவாசலுக்கு ஒன்று கூடி விடுவார்கள். அந்த நேரத்திலே அவர்களுடைய வியாபாரங்கள் மற்றும் ஏனைய நடவடிக்கைகள் அனைத்தும் ஸ்தம்பித்து போனாலும் கூட உலகத்திலே வாழுகின்ற 2 பில்லியன்களுக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் உலகத்திலே வாழ்கிறார்கள். இவர்கள் அனைவரும் இவ்வாறான வெள்ளிக்கிழமைகளிலே அனைத்து வேலைகளையும் விட்டுவிட்டு வந்தாலும் கூட உலகம் ஸ்தம்பித்து போகவில்லை. அந்த காட்சிகளை நாங்கள் லக்சம்பர்க் நகரில் இருந்து கூட பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதை பார்த்து கொண்டிருக்கின்ற பலரும் அவரவர்களுடைய ஊரிலே ஜும்மாவை நிறைவேற்றி இருப்பார்கள். அந்த அடிப்படையிலே இங்கே இந்த பள்ளிவாசலினுடைய ஜும்மாவுக்கு பிறகான அழகான காட்சிகளைத்தான் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கின்றோம். பார்க்கின்றவர்கள் கட்டாயமாக உங்களுடைய கொமெண்ட்களை எழுதுங்கள். இந்த பள்ளிவாசல் ஒரு வீட்டு கட்டிட தொகுதியிலே இந்த பள்ளிவாசல் அமைந்திருக்கிறது. அதனோடு இணைத்தால் போலதான் பள்ளிவாசல் அமையப்பட்டிருக்கிறது. இது 2015ஆம் ஆண்டிலே கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். 1000 பேர் தொழக்கூடிய வசதிகள் இருக்கிறது. பெண்களுக்கான வசதி, ஆண்களுக்கான வசதி தான் பள்ளிவாசலுடைய முகப்பு பகுதி. இது கத்தார் மன்னரினால் கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு பள்ளிவாசல். 2015ஆம் ஆண்டு கட்டார் மன்னரினால் அன்பளிப்பு செய்யப்பட்டு கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு பள்ளிவாசல். இனி நண்பர்களே, நாங்கள் பேசிக்கொண்டே நான் செல்கின்ற பொழுது இங்குள்ள முஸ்லிம்களுடைய வரலாற்றை பற்றியும் இந்த நேரத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். முஸ்லிம்கள் 15ஆம் நூற்றாண்டிலே ஸ்பெயின் ஆட்சியின் பொழுது சில முஸ்லிம்கள் இங்கு வந்திருந்தாலும் கூட அவர்களால் அதிகளவான செல்வாக்குகளை அந்த நேரத்திலே செலுத்த முடியாமல் போயிருக்கிறது. அந்த வகையிலே 20ஆம் நூற்றாண்டுகளிலேதான் முஸ்லிம்கள் இங்கே குடியேற தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக 1960ஆம் ஆண்டளவிலே இங்கே முஸ்லிம்கள் குடியேறியிருக்கிறார்கள். ஆப்பிரிக்க நாட்டைச் சேர்ந்த, மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த சிலர் அந்த நேரத்திலே குடியேறிய பொழுது 1980களுக்கு பிறகுதான் இந்த நாட்டிலே பள்ளிவாசல் ஒன்று அமையப்படுகிறது. அதற்கு முன் வீடுகளிலே தொழுகை அறைகளிலே தொழுது கொண்டவர்களாகவும் வீடுகளிலே அவர்களுடைய இபாதத்துகளை செய்து கொண்டவர்களாகவும் இருக்கின்ற நிலைமையிலேதான் 1980களுக்கு பிறகு இங்கே பள்ளிவாசல்கள் உருவாகிறது. அதற்கு பிறகு சுமார் எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு இங்கு முஸ்லிம்கள் படிப்படியாக படிப்படியாக குடியேறுகிறார்கள். 1980களிலே 300க்கும் குறைவான முஸ்லிம்கள் தான் இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இங்கே நிறைய முஸ்லிம்கள் குடியேறத் தொடங்கி இப்பொழுது 6 வீதமான முஸ்லிம்கள் இந்த நாட்டிலே குடியிருக்கிறார்கள். சுமார் 40,000 முஸ்லிம்கள் முழு நாட்டிலும் குடியிருக்கின்ற நிலைமையிலே தான் இப்பொழுது லக்சம்பர்க் நகரம் இருக்கிறது, லக்சம்பர்க் நாடு இருக்கிறது. முழு நாட்டிலும் 6 பள்ளிவாசல்கள் தான் இருக்கிறது. ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் சுமார் 1000 பேர் தொழக்கூடிய மிகப்பெரிய விசாலமான இடங்கள் இருந்தாலும் கூட இப்பொழுது இதோ இருக்கிற இந்த பள்ளிவாசலில் நாங்கள் ஜும்மா தொழுத இந்த பள்ளிவாசலும் 2 ஜும்மாக்கள் நடத்த வேண்டிய தேவையிலே இந்த பள்ளிவாசல் இருக்கிறது. ஏனென்றால் இடப்பற்றாக்குறை மிக குறைவாகவே இங்கே காணப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், 40 பேருக்கு 6 பள்ளிவாசல் தான் முழு நாட்டிலும் இருக்கிறது என்றால் மிகவும் இடப்பற்றாக்குறை எப்படி என்பதை உங்களுக்கு ஊகித்துக் கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே ஆனால் இங்குள்ள முஸ்லிம்களின் கல்வி ரீதியான, பொருளாதார ரீதியான, சமூக மேம்பாட்டு ரீதியான பங்களிப்பு காரணமாக 2003ஆம் ஆண்டு இஸ்லாமிய மதத்தை அங்கீகாரம் செய்கின்ற ஒரு மதமாக, அரச அங்கீகாரம் பெற்ற ஒரு மதமாக இந்த அரசாங்கம் அங்கீகரித்துக் கொள்கிறது. ஆக 1960களிலே இங்கு முஸ்லிம்கள் குடியேறினாலும் கூட இவர்களுக்கான தனி அங்கீகாரம் 2003ஆம் ஆண்டு இந்த அரசினால் வழங்கப்பட்ட பிறகு பள்ளிவாசல்கள், மதரசாக்கள், இஸ்லாமிய கல்விகளை கற்பதற்கான அவர்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டது மட்டுமல்லாது இந்த பள்ளிவாசல்கள் முஅத்தின்களுக்கான சம்பளங்களையும் அரசாங்கம் பொறுப்பேற்றுக் கொள்கிறது. அது தவிர முஸ்லிம்களின் பண்டிகைகளான நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள் போன்ற நிகழ்ச்சிகள், நோன்பு காலங்கள் போன்ற தராவீஹ் நிகழ்ச்சிகளை இவர்கள் செய்வதற்கான அனுமதி அரசு அங்கீகாரம் பெற்று அனுமதியாகவும் 2003 இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த அடிப்படையிலே தற்பொழுது இங்கே அதிகமாக வாழ்கின்ற முஸ்லிம்கள் பொஸ்னிய, அல்பேனிய நாட்டு பகுதியைச் சேர்ந்தவர்கள். அதாவது பல்கன் நாடுகளைச் சேர்ந்த முஸ்லிம்கள் தான் அதிகமாக இங்கு வந்து குடியேறி இருக்கிறார்கள். இங்கே ஆசிய நாட்டவர்கள் மிக மிக குறைவான முஸ்லிம்களாகவே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் லக்சம்பர்க்கினுடைய முஸ்லிம்களுடைய இந்த வரலாறு இப்படி நீண்டு செல்கிறது. உண்மையிலேயே இது ஒரு நல்ல உதாரணம். முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே சிறுபான்மையினராக வாழுகின்ற நாடு அல்லது ஊர்களிலே இருக்கின்ற முஸ்லிம்கள் அவர்களுடைய வளங்களை அந்த நாட்டுக்காக, அந்த அரசுக்காக தியாகம் செய்யும் பொழுது, அவர்களுடைய திறமைகளை வெளிக்காட்டும் பொழுது அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டவர்களாகவும் பொருளாதாரத்திலே அவர்கள் செல்வாக்கு செலுத்துகின்றவர்களாக மாறும் பொழுது அரச அங்கீகாரம் பெறுகின்றவர்களாகவும் மாறுவதற்கான வாய்ப்பை அந்தந்த அரசாங்கங்களே கொடுக்கிறார்கள் என்பதை இந்த லக்சம்பர்க் முஸ்லிம்கள் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடமாகவும் இருக்கிறது. இந்த பகுதிகள் மக்கள் வாழுகின்ற ஒரு பகுதிகள். நான் ஆரம்பத்திலே ஒரு லைவ் வீடியோவிலே லக்சம்பர்க்கினுடைய சிட்டியை கொஞ்சம் உங்களோடு காட்டினேன். அதற்கு பிறகு தான் ஜும்மாவுக்கு பிறகு இங்கே மக்கள் வாழுகின்ற இந்த அபார்ட்மெண்ட் பகுதிகளோடு நாங்கள் ஜும்மா தொழுது விட்டு சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த வாய்ஸுகள் சரியாக கிளியராக இல்லாவிட்டால் மன்னித்துக் கொள்ளுங்கள். மொபைல் போனிலே இந்த லைவ் நிகழ்ச்சியை கொடுக்கிற காரணத்தினால் சில வேளை சரியாக இந்த சவுண்ட் சிஸ்டங்கள் வேலை செய்யாமல் இருக்கலாம். மேலும் சில வீடியோக்கள் இன்ஷா அல்லாஹ் முடிந்த வரையிலே நான் லக்சம்பர்க் பற்றி உங்களோடு பகிர்வதற்கு ஆவலோடு இருக்கின்றேன். இருந்தாலும் இது ஒரு குறுகிய விஜயம். பிரான்ஸ் நோக்கி நான் சென்ற ஒரு குறுகிய விஜயம். யூகேக்கு திரும்பிச் செல்கின்ற வழியிலே தான் இந்த லக்சம்பர்க்குக்கும் நாங்கள் விஜயம் செய்து ஜும்மாவையும் நிறைவேற்றிவிட்டு இன்ஷா அல்லாஹ் இன்னும் சொற்ப நேரங்களிலே யூகேக்கு திரும்ப இருக்கின்றோம். உங்களோடு இப்படியான செய்திகளை பகிர்வதில் பெருமகிழ்ச்சி. இறைவன் எனக்கு தந்த பாக்கியங்களை உங்களோடும் பகிர்ந்து கொள்வதில் ரொம்பவும் சந்தோஷம். அதுவும் குறிப்பாக லைவ் நிகழ்ச்சிகளினூடாக இவ்வாறான நிகழ்ச்சிகளை பார்ப்பதில் நானும் உங்களோடு சந்தோஷப்பட்டுக் கொள்கின்றேன். நண்பர்களே, இனி சுருக்கமாக லக்சம்பர்க்கிலே 6% முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். 40,000 முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். 6 பிரதான பள்ளிவாசல்கள் இங்கே இருக்கிறது. மத அனுஷ்டானங்கள் அல்லது பள்ளிவாசல்களுடைய அமைப்பு இவைகளை அரசாங்கம் அங்கீகரித்திருக்கிறது. அரச அங்கீகாரம் இஸ்லாமிய மதத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இங்கே கிறிஸ்தவ மதம் முதன்மையாக இருக்கிறது. அதற்கு பிறகு இருக்கக்கூடிய மதமாக இஸ்லாமிய மதம் மாறியிருக்கிறது. 1960களிலே சுமார் 300 பேர் மட்டுமே இருந்த இந்த லக்சம்பர்க் இறைவனுடைய கிருபையால் இப்பொழுது 40,000 பேராக வளர்ந்திருக்கிறது. அதுவும் அரச அங்கீகாரம் பெற்று வளர்ந்திருக்கிறது என்ற சுருக்கமான முஸ்லிம்களுடைய வரலாற்றை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இனி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எனது பயணங்கள் இனியதாக அமைவதற்கு இறைவன் கிருபை செய்யட்டும். இனி ஒரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் எல்லோருக்கும் ஜும்மா முபாரக். அத்தோடு இந்த நிகழ்ச்சியிலே லைவாக கலந்து கொண்ட அனைவருக்கும் இறைவன் கிருபை செய்ய வேண்டும். இந்த வீடியோக்களை அதிகம் அதிகமாக ஷேர் செய்யுங்கள். நான் செல்கின்ற இடங்களிலே முஸ்லிம்கள் பற்றிய பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். அது மட்டுமல்லாது முஸ்லிம்களுடைய மறைந்து மக்கிப்போன வரலாறுகளையும் உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இந்த வீடியோக்களை பலருக்கும் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.